என்னன்னா நீங்க வீட்டுல வேலை செய்றீங்க தானே?
ஓ.
வீட்டு வேலை செய்றீங்க. அதுக்கு உங்களுக்கு சம்பளம்னு கொடுத்தா எவ்வளவு கொடுக்கலாம்?
40,000.
40,000. எதனால?
நீ நம்ம பிள்ளையத்தானே, நமக்கு அவங்களுக்காக எவ்வளவுமே நம்மள்ட்ட பாடுபடுறோம், அது அவங்களுக்கு தெரியாது தானே. அதனால அதை பத்தி நம்மளும் எதுவும் அவங்களுக்கும் சொல்லிக்கிறதும் இல்லை. அவங்க நம்ம வயசுக்கு அவங்க வந்தா தான் அவங்களுக்கு வந்து அது நம்மளோட அருமை அவங்களுக்கு வந்து விளங்க தெரியும்.
நீங்க வந்து இந்த மாதிரி தான் நீங்களும் இருந்திருப்பீங்க. உங்க அம்மா வேலை செய்யல, சின்ன இல்லை, இப்படி இருந்து வந்து நீங்க உங்களோட அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க எவ்வளவு நாள் ஆகணும்?
நான் புரிஞ்சிட்டேன் ஏற்கனவே. இப்பயே நான் நம்ம படுற கஷ்டம் தானே அம்மா அப்பாவும் பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா இதையும் செய்யும் போது தான் தெரியுது நமக்கும் அம்மா அப்பா இப்படித்தானே நம்மளுக்கும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்கட்டு அம்மா அப்பாவுடைய கஷ்டம் நமக்கு இப்பதான் தெரியுது, நமக்கு இவ்வளவு பாடுபட்டிருக்காங்களே அப்படின்னு.